அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு எப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பௌர்ணமி தினம் அப்படின்னு வந்தாலே நாம் இறை வழிபாட்டை மேற்கொள்வோம், பரிகாரங்கள் மேற்கொள்வோம், சத்தியநாராயண பூஜைகள் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்கோ இல்லை நாம் நம்மளுடைய விஷயங்களுக்காக நம்மளுடைய வாழ்க்கை வளமாகணும், செழுமையாகணும், அரசு வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி வேண்டுதல்களுக்காக நாம் பௌர்ணமி அன்று வந்து விரதங்கள் இருப்போம். சிவபெருமானினுடைய வழிபாடு, அம்மன் வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகள், இறை வழிபாடுகளையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னால், ஒரு திதி நாள் அப்படின்னு சொன்னால் அதில் பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமியில் விரதம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு அனைத்து விதமான நலன்களும் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அது வந்து சில ராசிக்காரர்களுக்கு நன்மையாகவும் இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது வந்து தீமையாகவும் இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு கலவையான நிலைகளும் உருவாகலாம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரகங்கள், அதாவது பௌர்ணமி தினத்தன்று உருவாகக்கூடிய இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்க பெற போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்களில் சாதக பாதகமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்து சென்ற உறவினர்கள் தானாக ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் விருந்துகள், விழாக்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பண்டிகை நாட்களும் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நவக்கிரகங்களினுடைய அமைப்பும் உங்களுக்கு வந்து ரொம்பவும் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் துளிர்விட ஆரம்பிக்கும். நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய சாதகமான நிலைகள் இருக்கும். எதெல்லாம் உங்களுக்கு வந்து இழுபறியாக இருந்ததோ இல்லை கால தாமதமாக இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக முடியக்கூடிய வகையில் அமையும். நீங்கள் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அனைத்து விஷயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு நிகழ்வு கண்டிப்பாக அரங்கேறும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
கொடுத்த கடனை திருப்பி கேட்டால் பகை வரும். உங்கள் சந்தோஷத்தை கெடுப்பதற்காகவே உறவினர்கள் ஒருவர் வீட்டிற்கு வருவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. கடுமையாக உழைத்து கணிசமாக லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகளை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதே போல் இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்குவதாக இருக்கும். மேலும் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கி தலைவலியை கொடுக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை தலை நோ தலை தூக்கி நிற்கும். உங்கள் மனதை புரிய வைக்க மனைவியிடம் மல்லு கட்ட வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழிலுக்கு உதவியாக சில விஷயங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் ஓரளவுக்கு லாபம் தரலாம். வெளிநாட்டில் இருந்து வர வேண்டிய நல்ல செய்தி தாமதமாகும். அலைச்சலால உடல் சோர்வு உண்டாக பெறுவீங்க. திட்டம் போட்டு சேமிப்பை உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் புதிய சாதனைகளை படைப்பாங்க. வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. போட்டி பந்தயங்கள் சாதகமாகவே அமையப்பெறும். மழலை செல்வம் வீட்டில் தவழவும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்து போன உறவுகள் ஒட்டி வரவும் வாய்ப்பு இருக்கு. தந்தையாருக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் அவசியமாகிறது. குல தெய்வ நேர்த்தி கடனை செலுத்தி முடிச்சிடுவீங்க. துணிச்சலுடன் காரியத்துல இறங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
அதே போல் இந்த காலத்தில் போலி மருத்துவர்கள் அரசாங்கத்தால் கைது செய்யப்படுவாங்க. வழக்கறிஞர்களின் வாதத்திறமை புகழ கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாக பெறும். உறவினர்கள் குடும்பத்துக்குள்ள கலகத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை அவசியமான ஒன்று. பூர்வீக சொத்துல வில்லங்கம் ஏற்பட்டு நீதிமன்றம் செல்வீங்க. இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் கூட கூட இருப்பவர்களே உங்களுக்கு எதிராகவும் மாறலாம். புதியவர்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாக அறிமுகமாவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடைய ஆரம்பிக்குங்க. புதிய புதிய நட்புகள் அறிமுகமாவாங்க. அதன் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலை சுமை அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து கூடுதலாகத்தாங்க இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய மூன்று மாதங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை சுமை இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் காலதாமதமாகும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தில் இந்த மாதங்களில் உங்களுக்கு இருக்கப்பெறாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு, வாகன பராமரிப்பு செலவுகளும் வந்து மற்றொரு புறம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வரவுக்கு மீறிய செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். சில காரியங்களை நீங்கள் போராடி முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகிறதுங்க. பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வந்து வாட்டி எடுக்கும். ஊர் பொது விவகாரங்களில் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரிங்க, மறைமுக எதிர்ப்புகளும் எதிரிகளினுடைய தொல்லைகளும் இந்த காலத்தில் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அலுவலகத்தில் அதிகமாக பேசுகிறத தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மே மாதம், அதாவது வந்து ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத பல வகைகளில் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. ஏதோ ஒன்றை இழந்தது போலவும் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி சில துயரங்களும் அப்ப அவ்வப்போது எட்டி பார்த்து உங்களுடைய மனதை ரொம்பவும் வாட்டி வதைத்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலையும் அந்த கால சூழ்நிலைகளும் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மூன்று மாதம் அமையப்பெறும். மொத்தத்தில் வருடத்தினுடைய முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது வந்து கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க.
ஆனால் பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. தற்கால பணியில் இருக்கிறவங்க நிரந்தரமாக்கப்படுவாங்க. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இவர்களிடமிருந்து வெளிப்பட்ட அந்த பகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்திற்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மனதில் வந்து இனம் புரியாத பயம் அவ்வப்போது வந்து வந்து உங்களை வந்து தொந்தரவு செய்யவும் ஆரம்பிக்கலாம். அதே சமயம் வந்து தந்தையாரினுடைய உடல்நிலையில் வந்து சிறு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம். யாரையும் வந்து இந்த நேரத்தில் வந்து தூக்கி எறிந்து பேச வேண்டாம். திடீர் பயணங்கள் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகள் யாவுமே வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க பெறுங்க. தாயாரின் உடல்நிலை சீராகும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் ரத்தினங்கள் வாங்குவீங்க. அதிகார பதவியில் இருக்கிறவங்க தொழிலதிபர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகளையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பழைய வீட்டை நல்ல விலைக்கு விற்று புது இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்கோபம், பதட்டம், சிறு சிறு ஏமாற்றம், வீண்பழி அவ்வப்போது வந்து செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே உஷாராக செயல்பட பாருங்க. அதே சமயம் முன் யோசனை இல்லாமல் முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திட வேண்டாம். அரசு காரியங்கள் கொஞ்சம் இழுபறியாகத்தாங்க இருக்கும்.